திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரைசனி என்பற்கடியனீனுடைய அப்பனி ஆவியோடு ஆக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரை பெறாமன்னம் அமுதத்தண்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே. உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணருமே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் Thiruvasagam உம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. எல்லாமல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய மணிவாசகப் பெருந்தகை திருவாய் மலர்ந்து அருளிய திருவாசகமாகிய ஞான நூலினை தொடர்ந்து சிந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கப் பெற்றிருக்கிறது. அவ்வகையிலே குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி அருக்குருநாதருடைய திருவடிகளையும் ஆசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் இந்த இனிய நேரத்தில் மனம் மொழி மெய்களாலே வணங்கி வருகின்றிருக்கின்ற அடியார் பெருமக்களுடைய திருவடிகளுக்கு பணிவான வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு, அன்பர்களே, நாம் கடந்த இரண்டு வகுப்புகளில் முதல் வகுப்புல நம்முடைய மணிவாசக பெருமானுடைய அருள் வரலாற்றை சிந்தித்தோம். திருவாசகமாகிய ஞான நூலினை அவர் நமக்கு எந்த நிலையில நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற வகையில அவருடைய வரலாற்றையும் நூல் தோன்றிய முறையையும் ஒருவாறு நாம் சிந்தித்தோம். கடந்த வகுப்புல திருவாசகத்தினுடைய பெருமை என்று மிக பெரியவர்கள் அனுபவித்த உண்மையை சான்றோர்கள் பழம்பாடல் அப்படிங்கிற வகையில தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் Thiruvasagam என்னும் தேன் அப்படிங்கிற அந்த பாடலுடைய பொருளை நாம சிந்தித்தோம். எங்களுடைய தலைவராகிய வாதவூரினுடைய தலைவர் Thiruvasagam என்னும் தேன் எங்களுக்கு தந்தார். அந்த தேன் நமக்கு என்ன தருகிறது அப்படின்னு கேட்டால், தொன்று தொற்று வருகின்ற பிறவி தலை, அதை அறுத்து துன்பத்தை நீக்கி ஆன்மாக்களுக்கு இன்பத்தை வழங்குவது Thiruvasagam என்னும் தேன் என்பதுதான் அந்த பாட்டினுடைய பொருளாக பார்த்தோம். மாணிக்கவாசக பெருந்தகை ஞானம் என்கிற நெறியில் நிற்பவர். அந்த ஞான நெறி என்பதைத்தான் எல்லை மறுவா நெறி என்ற சொல்லால பெரியவர்கள் குறித்திருக்கிறார்கள் என்ற பொருளை பார்த்தோம். அது பிறகு சிவபுராணம் என்றால் சிவபெருமான் உயிர்களுக்கு அருள் செய்கின்ற அந்த வரலாற்றை சொல்லுகிற பகுதி என்பதனால சிவனது அனாதி முறைமையான பழமை என்று இதற்கு சான்றோர்கள் உரை கொடுத்திருந்தாங்க. அதையும் ஒருவாறு நாம் பார்த்தோம். பார்த்த பிறகு முதல் வரி மட்டும் கடந்த வகுப்புல சிந்தித்திருக்கிறோம். ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி இந்த ஞான நூலினை தொடங்குகிறார் மணிவாசக பெருமான். ஆக ஐந்தெழுத்து என்பது இறைவனுக்கு வடிவமாக இருக்கிறது, அவனுக்கு அது பெயராக இருக்கிறது, அது மந்திரமாக. அந்த ஐந்தெழுத்து மந்திரம் அவனுடைய திருமேனியாக இருப்பதை காணலாம். அந்த மந்திரமே அதுவே அவனுக்கு மந்திரமாக இருக்கிறது, அதுவே அவனுக்கு பெயராகவும் இருக்கிறது. எனவே பெயரும் அதுவே, வடிவமும் அதுவே, மந்திரமும் அதுவே என்பதுதான் அந்த ஐந்தெழுத்தில் இருக்கக்கூடிய பொருளாக விரிவாக நம்ம பார்த்தோம். அதை வடமொழியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த சொல்ல எப்பவுமே நாம சொல்வது போல சொல்ல மாட்டாங்க. நாம சொல்லும்போது நமச்சிவாய என்று பாடல்ல சொல்லுவோம், மந்திரமா சொல்லணும்னா நமசிவாய அப்படின்னு சொல்லுவோம். நான் அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா நம சிவாய நம சிவாய அப்படின்பாங்க. அது நீங்க அந்த எழுதிய வடிவத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நம என்று எழுதி ஒரு இடைவெளி கொடுத்து சிவாய நம அப்படிங்கும்போது நம சிவாயன்னு போட்டு ரெண்டு புள்ளி கால் புள்ளி மேலே வச்சிருப்பாங்க. அப்படி போட்டால் சிவாய நமக என்று பொருள். நமக்கு நமக என்று சொல்லுகிற வார்த்தை நமக்கு அல்ல. நமக்கு பாடல்கள் எங்கு தொட்டாலுமே சிவாய நம தான். நம்ம திருமுறைகளில் 12 திருமுறைகளில் எங்கு தொட்டாலுமே நமக்கு பெரியவர்கள் அறிவுறுத்தியிருப்பது நம சிவாய என்பது. அது பாட்டில் வரும்போது இச்சு வரும், மந்திரமா வரும்போது இச்சு வராது, உபதேசமா வரும்போது இச்சு வராது. ஆனா பாட்டில் வருகிற பொழுது இச்சு என்ற எழுத்து இடம்பெற்றிருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது சிவாய நம என்ற மந்திரம் நமச்சிவாய என்ற சொல்லை விட குறைவாக பயன்படுத்தப்படுகிறது. எல்லாரும் பயன்படுத்தல, எல்லா இடங்களையும் பயன்படுத்தல. சில முக்கியமான இடங்கள்ல சிவாய நம என்ற மந்திரத்தை பெருமக்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம காண முடிகிறது. அந்த வகையில இவ்வாறு தான் நம்ம நூல் சொல்லுகிறது. ஆனா வடமொழியில நம சிவாய என்று சொல்லுவாங்க. அது ஒரு கால் புள்ளி வச்சிருப்பாங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் சிவாய நமக என்பதுதான் அவங்க எழுதுகிற வடிவம் இருக்கும். அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, நம என்பதுக்கு வணக்கம் என்று பொருள். யாருக்கு வணக்கம்? சிவபெருமானுக்கு வணக்கம். அப்ப நம சிவாய அப்படின்னா சிவபெருமானுக்கு வணக்கம் என்று பொருளாகிறது. அல்லது சிவாய நம, சிவபெருமானை வணங்குகிறேன் அப்படின்னு பொருளாகிறது. அப்படி சொல்லும்போது ஒரு நுட்பம் இருக்கு. என்னுடைய வணக்கம் சிவபெருமானுக்குத்தான், மற்றவருக்கு இல்லை என்று பொருளாகும். இது இறைவன் ஒருவனே முதல்வன், அவரை தவிர இன்னொருவர் முதல்வர் அல்ல என்பதை அறிவுறுத்துவதற்காக எனது வணக்கம் சிவபெருமானுக்குத்தான் என்பதனால நம சிவாய அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு வடமொழியில சொல்லப்படுகிற அடிப்படையான, நமக்கு எழுத்தை பார்க்கும்போது நம்ம போன வகுப்புல பார்த்தது போல சி என்றால் சிவம், வா என்றால் அருள், யா என்றால் உயிர், நா என்றால் மறைப்பாற்றல் திரோதான சக்தி, மா என்றால் ஆணவ மலம். இந்த ஐந்து தான் இந்த உலகம். நாம் கண்ணில் காணப்பெறுகிற இந்த உலகத்துல இந்த ஐந்து பொருள் தான் இருக்கிறது. இறைவன் இருக்கிறான், உயிர்கள் நாம் இருக்கிறோம், நம்ம கூட ஆணவ மலம் என்கிற மலம் இருக்கிறது. இந்த மூன்றும் நீங்களாக ஆணவத்தை தவிர்த்து பாசம் என்கிற வகையில மாயைன்னு ஒன்று, கன்மம் என்ற ஒன்று, ரெண்டு, மொத்தம் மூன்று பொருள் பாசத்தில் இருக்கிறது. அது ஆணவ மலம் மட்டுமே உயிராகி நம்ம கூடவே இருக்கக்கூடிய பொருளா இருக்கிறது. ஏனைய ரெண்டும் நம்ம கூட இல்லை, அது தனித்து இருக்கிறது. தனித்திருக்கக்கூடிய பொருளைத்தான் இறைவன் நம்மோட கூட்டி வைக்கிறான். எதற்காக? நம்மிடத்தில் இருக்கிற ஆணவ மலத்தின் சக்தி கெடுவதற்காக, அந்த மலத்தின் ஆற்றல் கெடுவதற்காக, அல்லது மலம் நீக்கத்துக்காக அப்படின்னு சொல்லலாம். நீங்குதல் என்ற வகையிலும் சொல்லலாம், கெடுதல் என்ற வகையிலும் சொல்லலாம். இரு வகையாலும் அது அறிவுறுத்தப்பெறும். எனவே உயிரிடத்தில் இருக்கிற மல சக்தி கெடுமானால் உயிரினுடைய அறியாமை நீங்கி நிற்கும். அறியாமை நீங்குச்சுன்னா அறிவு விளங்கி நிற்கும். அறிவு விளங்குகிற பொழுது இந்த உயிருக்கு நான் யார் என்கிற கேள்வி எழும். அப்படி நான் யார் என்ற கேள்வி எழுகிற பொழுது அதுல முதல்ல ஒரு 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 இடத்துல ஒரு முனைப்பு தோன்றும். நானே கடவுள் என்ற ஒரு முனைப்பு தோன்றும். அதை ஒருவாறு கடந்து சென்று விட்டால் எனக்கு மேல் ஒரு தலைவன் இருக்கிறான் என்கிற உண்மையை உயிர்கள் உணரும். அப்படி உணர்கிற பொழுது இவன் என் தலைவன், நான் அவனுடைய அடியவன் என்று உணர்தலே நீங்க முடிந்த முடிவாக இருக்கும். எனவே உயிர்களுடைய தன்மையில நாம என்ன முடிவு அப்படின்னு கேட்டா, முதல்ல நாம யாருன்னே தெரியாம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிலையை கடந்து நான் யார் என்ற கேள்விக்கு விடை தேடணும். இந்த தேடல் எல்லாருக்கும் வராது. நான் யார் என்ற கேள்வியை எல்லாரும் கேட்கணும் தோணாது. ஏன்னு கேட்டா, அது என்ன போய் நான் யார், எனக்கு நான் யாருன்னு தெரியுமே, நான் யார் என்ற கேள்விக்கு நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நம்முடைய பெற்றோர், நாம் யாரு, நம்ம இருப்பிடம் என்ன, நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கோம், இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியுமாச்சே, இதில் போய் நான் யாருன்னு என்ன போய் தனியாக தேடணுமா என்ன அப்படின்னு நின்றுடுவாங்க. அதல்ல நான் யார் என்ற கேள்விக்கு அது விடையல்ல. நான் என்பது என்னன்னா, அறிவே இல்லாத பாசப்பொருளாகிய ஆணவம், கன்மம், மாயை என்கிற மூன்று பொருள் நான் அல்ல. அறிவே வடிவமான இறைவனும் நான் அல்ல. இந்த ரெண்டும் இல்லாத மூணாவது பொருள் நான். இந்த உண்மையை தேடணும். இறைவன் அறிவே வடிவமானவன், அவனுக்கு ஞானமே வடிவமாக சொல்லப்பெறுவது. எனவே அவனுக்கு அறியாமை என்பது சிறிதும் இல்லை, எந்த காலத்தும் இல்லை. ஆனால் நாம் அப்படி இல்லை. நேற்று அந்த அறியாமைக்குள்ளதான் முழுமையாக கிடந்தோம். இன்னைக்கு அறியாமை நம்மளை அவ்வப்போது அவ்வப்போது நம்ம அறிவு விளங்க ஒட்டாதவாறு தடுத்து கொண்டு தடுத்து கொண்டு மயக்கத்தை செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்முடைய நிலையாக இருக்கிறது. எனவே பிறப்பினுடைய நோக்கம் நம்மை யார் என்று அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அதை அறிய தொடங்குகிற அந்த அறிவு யாருக்கு வாய்க்கிறது அப்படின்னு கேட்டா, manicka vasagar சொல்வது போல நிறைய பிறப்புகள் பிறந்து இறந்து பிறந்து இறந்து ஒரு சலிப்பு யாருக்கு ஏற்படுகிறதோ அவங்களுக்கு தான் நான் யார் என்ற தேடல் அறிவுக்குள்ள நிகழும். நீங்க இதை போய் ஒரு இளைஞர்கிட்ட போய் நான் யார் என்று உனக்கு தெரியுமா, எல்லாம் எனக்கு தெரியும், நீ உங்க வேலையை பாருங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு நான் யார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்போதைக்கு அவங்களுக்கு அவசியமான ஒன்று அல்ல. அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு தேடல் அவங்களுக்காக தோன்றுகிற போதுதான் இந்த பகுதியை தேர்வு செய்வாங்க. அது வரைக்கும் அவங்க உலகியல்ல படிக்கணும், பொருளீட்டணும், இன்பமாக இருப்பது, இப்படி வெவ்வேறு துறைகள் அவங்க அறிவு செல்லுமே ஒழிய நாம் வந்த வேலை என்ன, எதற்காக பிறந்திருக்கிறோம், பிறப்பின் நோக்கம் என்ன, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லா உயிருக்கும் தோன்றாது. பிறந்திருக்கிற அத்தனை உயிருக்குமே இந்த ஞான தேடல் இருக்குமான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. அதுல தவத்தின் அடிப்படையில கொஞ்சம் அந்த தவ முதிர்ச்சி உடைய உயிர்களுக்கு தான் இந்த தேடல் ஏற்படுகிறது. அந்த தேடுகிற போது அது நிறைய மயக்கமான பாதைகள் இருக்கிறது. சில பேர் இதுதான் இதுதான் இதுதான்னு சொல்லக்கூடிய இடம் இருக்குது. அத்தனை மயக்கத்தையும் கடந்து பெருமான்கிட்ட வரணும். அதெல்லாம் நம்ம போற்றி திரு அகவல் அப்படிங்கிற பகுதி மாணிக்க வாசகத்தை படிக்கும் போதே அதெல்லாம் நம்ம விரிவாக படிக்க போறோம். எனவே நாம் கடந்த வகுப்புல பார்த்தது என்னன்னா, முதல் அடி மட்டும் பார்த்தோம். நமச்சிவாய வாழ்க. அந்த வாழ்க இல்லை, ஒரு நெடில் ஒரு ஆ ஒன்று கொடுத்திருந்தார், ஒரு மாத்திரை அதை கூட்டணும், வாழ்க அப்படின்னு கொடுத்தார். நாதன் தாழ் வாழ்க.
இப்ப ஐந்தெழுத்து மந்திரமாக இருக்கின்ற இறைவன் வாழ்க, அவனுடைய திருவடி, அவன் யாரு? அவன்தான் தலைவன். நாதன் என்ற சொல்லுக்கு தலைவன் என்று பொருள். எனவே நாதன் தாழ் வாழ்க, அவனுடைய திருவடி வாழ்க அப்படின்னு கொடுத்திருக்கிறார். அப்ப இந்த முதல் அடியில ஐந்தெழுத்து வடிவமாக இருக்கின்ற இறைவன் வாழணும் அப்படிங்கிற வகையில சொன்னார். ஆனா அதுக்குள்ள அவர் மட்டும் வாழ்கங்கிற பொருள் அல்ல. நாம கடந்த வகுப்புல சிந்தித்தது போல உயிர்கள், ஆணவம், கன்மம், மாயை என்ற ஏனையும் அதுக்குள்ள இருக்கிறது அப்படின்னு நாம பார்த்தோம். எனவே ஐந்தெழுத்து வடிவமாகிய இறைவனுடைய திருவடி வாழ்கன்னு தொடங்கினார்.